இன்னைக்கு நம்ம Sai Texல சூப்பரான அதிரடியான ஒரு ஆஃபர் தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு saree வாங்கினா ஒரு saree ஃப்ரீங்க. அது என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, இந்த காட்டன் saree, pure cotton சாரீங்க. இந்த saree ஒன்று வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் காட்டன் saree free. இந்த ஆஃபர் தாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இந்த ரெண்டு சாரியுமே சேர்த்து ரேட்டை கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்பவே ஷாக் ஆகிடுவீங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 499 மட்டும் தாங்க. இந்த cotton saree, pure cotton saree இது வாங்கினீங்கன்னா இந்த சாஃப்ட் காட்டன் saree உங்களுக்கு ஃப்ரீயாக வருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆஃபருங்க. எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு offer, pure cotton saree plus வந்து இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரியல்ஸ்லாம் சீரியல் ஆக்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுற ஒரு சாரீங்க. ரெண்டு சாரியுமே வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ கலெக்ஷனை மிஸ் பண்ணாதீங்க. இந்த பியூர் காட்டன் saree வாங்கினீங்கன்னா இந்த saree free. Hi friends, welcome to Sai Tex. இன்னைக்கு நாம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிரடியான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோங்க. ஆஃபர்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதே மாதிரியான சூப்பரான கலெக்ஷன்ஸ் வீடியோ, ஆஃபர் வீடியோ எல்லாமே உங்களுக்கு பார்க்கணுன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பியூர் காட்டன், இந்த காட்டன் saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி முழுசுமே இந்த மாதிரி கோல்டன் ஜரி இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன் ஜரியில பார்டர் வச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட்மேட் சாரீங்க. இந்த பிரிண்டட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்ல வந்து கையாலேயே பிரிண்ட் பண்றதுங்க. இந்த வந்து உங்களுக்கு மிஷின் பிரிண்ட் வராது, உங்களுக்கு கையிலேயே முடிச்சு வச்சு இந்த காட்டன் saree வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் தான் உங்களுக்கு வரும். இங்க பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். நீங்க கட்டுனீங்கன்னா ரொம்ப அதை விட ரொம்ப அழகா இருக்குங்க. இது வியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா தெரியும். சாஃப்டா இருக்குங்க, பியூர் காட்டன். ஒரு அழகான ஸ்கை ப்ளூ வித் வந்து உங்களுக்கு ஒரு நேவி ப்ளூ பார்டர்ல இருக்கு. கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கின் டோனுக்குமே வந்து ரொம்ப சூட்டபிளான இருக்கிற ஒரு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் பல்லு வரங்க. பல்லு பாருங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஹேண்ட்மேட் பிரிண்டிங்ன்றதுனால உங்களுக்கு வியர் பண்ணும்போது ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. இதுல இருக்கிற டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் மாதிரி இன்னொன்று இருக்காது. ஏன் ஜரி லைன்ஸ் மாதிரி வருது. கீழுமே உங்களுக்கு பார்டர் லைன், கீழேயும் மேலேயும் உங்களுக்கு வந்து பார்டர் வந்திருக்குங்க.
இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட வருதுங்க. சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 550 மீட்டர். பிளவுஸ் வந்து உங்களுக்கு 1 மீட்டர் ஃபுல்லு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய உடம்பு இருக்கிறவங்க கூட இது ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது வந்து 1 மீட்டர் அளவுக்கு நம்ம வந்து இங்கே பாருங்க, இந்த சாரிக்கு நல்ல சூப்பரான இந்த பிளவுஸும் இந்த மேட்சிங் பிளவுஸ் வந்து உங்களுக்கு வருதுங்க. செப்பரேட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஆஃபீஸ் யூஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இன்னைக்கு ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு saree வாங்கினா இன்னொரு saree ஃப்ரீங்க. ஷாக் ஆயிட்டீங்களா? நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிரடியான ஆஃபர்ஸ்லாம் போட்டுட்ருக்கோம். லாஸ்ட் வீக் நம்ம வந்து நம்ம சேனலில் டிஷ்யூ saree பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டோம். அது ரொம்பவே ஹிட்டாக போயிடுச்சுங்க. அந்த டிஷ்யூ saree பார்த்தீங்கன்னா வெளியில் 1200க்கு மேலே சேல்ஸ் பண்ணுற saree பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு, 1000 ருபீஸ் கூட இல்லைங்க, 999க்கு வந்து ஒரு saree வாங்கினா ஒரு saree video போட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா போட்ட அன்னைக்கே எல்லா ஸ்டாக்குமே வந்து ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து வீடியோ நல்லா போச்சு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. அதே மாதிரி வாங்கினவங்களுக்கும் கண்டிப்பாக அது ரொம்பவே அந்த ஆஃபர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் தான் இன்றைக்கும் கொண்டு வந்திருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு saree வாங்கினீங்கன்னா இன்னொரு saree ஃப்ரீங்க. இந்த காட்டன் saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த சாஃப்ட் காட்டன் saree free வரும். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 499ங்க. இந்த ஆஃபர் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. காட்டன் saree வந்து ஃபுல்லுமே நம்ம பார்த்துடலாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீ saree இருக்கிற இந்த சாஃப்ட் காட்டன் saree நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சாரியில் வந்து உங்களுக்கு எந்த saree வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பீச் கலரில் உங்களுக்கு கிரே கலர் பார்டர் வந்திருக்கு. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலரில் ஒரு டிசைன் வந்திருக்குங்க. உங்களுக்கு saree பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். கலர்ஸ் ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலருங்க. ரொம்பவே ஒரு அழகான கலர் காம்பினேஷன்ஸ். இதில் பீச் கலரில் உங்களுக்கு பர்பிள் கலர் வந்திருக்கு. இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருங்க. இதுக்கு மேட்சிங் பிளவுஸ் இந்த கிரே கலர்ல வருது. பிளவுஸ் வந்து உங்களுக்கு 1 மீட்டர் வரும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மெரூன் கலர், அதுல வந்து பீச் கலர் பார்டருங்க. சாரி முழுசுமே உங்களுக்கு இந்த கோல்டன் லைன்ஸ் பார்டர் வந்திருக்கும். கீழேயுமே உங்களுக்கு நல்ல ஒரு திக் பார்டர் இருக்குங்க. பிளவுஸுமே உங்களுக்கு இந்த மாதிரி வருது. பிளவுஸ்லயுமே உங்களுக்கு ஸ்லீவ்ல இந்த பார்டர் வருதுங்க. கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க. நீங்க இந்த கலர்ஸ் காம்பினேஷன்ஸ்லாம் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. எந்த கடைக்கு நீங்க போய் நீங்க தேடினாலும் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்காதுங்க. எல்லாம் வியர் பண்ணீங்கன்னா ரொம்பவே லுக்கா இருக்குங்க. நீங்க யூனிக்கா தெரிவிங்க.
இதுல இருக்கிற டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து ஒவ்வொரு சாரிலும் ஒரு ஒரு மாதிரி டிசைன் வருங்க. ஏன்னா இதுக்கு வந்து ஹேண்ட்மேட் டிசைன்றதுனால உங்களுக்கு ஒரே மாதிரியான வராது. ஏன்னா மிஷின் மேடில் தான் உங்களுக்கு ஒரே மாதிரியான எல்லா சாரிலும் ஒரே மாதிரி டிசைன்ஸ் வரும். இங்கே பாருங்க, இதுக்கு வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் ப்ளவுஸ் வருது. ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் இருக்குங்க, செப்பரேட்டாக வருது. நம்ம Sai Texல இதை கட்டுனாதான் தீபாவளி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டாங்க. அதில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சாமுத்திரிகா பட்டு கலெக்ஷன்ஸ் போட்டாங்க. அந்த saree பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான கலர்ஃபுல்லான ஒரு சாரீங்க. அதுவுமே உங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சூப்பரான ஆஃபரோடு அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த saree collections பார்க்கணுன்னா அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம Sai Tex சேனலில் போட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இந்த ஷேடு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பீச் கலருங்க. அதில் உங்களுக்கு நல்ல ஒரு குங்கும கலர் ரெட்டு பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரெட்டு இருக்குங்க. இது கலர் காம்பினேஷன் பாருங்க. ஒரு சாரியில வர கலர் காம்பினேஷன் இன்னொரு சாரியில வராதுங்க. அந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன் இருக்கு. பிளவுஸ் பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. Saree wear பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்குங்க. சாஃப்டான காட்டன் saree உங்களுக்கு இந்த ரேட்ல வராது. அதுலயுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு ஆஃபரோட கொண்டு வந்திருக்கோம். மேட்சிங் பிளவுஸ். எந்த saree பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் பாருங்க, உள்ள வந்து நல்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பிளவுஸ் பாருங்க, கிரீன் கலர்ல வருது. உங்களுக்கு மேட்சிங்கா கிரீன் கலர் பிளவுஸ் வந்துடும். இதுக்கு உங்களுக்கு செப்பரேட்டா வருது. பாடி பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. எந்த saree வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு ஆஃபருமே இருக்கு. ஆஃபர் saree நான் வந்து காட்டுறேங்க. இந்த ஷேடு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு நேவி ப்ளூ வித் பிங்க்குங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டு சாரியில வர கலர் காம்பினேஷன் இது. உங்களுக்கு இந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப ரேர் கலர் இது. இந்த navy blue with pink colour combination, colour combination பாருங்க, டார்க் வித் லைட் கலர் காம்பினேஷன்ல இருக்கு. சூப்பரான ஆஃபரோட கொண்டு வந்திருக்கோம், கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. இது பாருங்க, ரொம்பவே யூனிக்கா இருக்கும். நீங்க வந்து இந்த saree wear பண்ணீங்கன்னா உங்களை தவிர வேற யாருமே இந்த மாதிரி டிசைன் வந்து வியர் பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரியான saree இது, கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய saree வந்து அதே மாதிரி எல்லாருமே நிறைய பேர் வியர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி saree பார்த்தீங்கன்னா நீங்க மட்டும்தாங்க இந்த டிசைன் வியர் பண்ண முடியும். வேற யாருமே இதே சேம் டிசைன் உங்களுக்கு வராதுங்க. இதே saree கலெக்ஷன்லயே உங்களுக்கு வந்து சேம் டிசைன் வராது.
இங்க பாருங்க, இது ஹேண்ட்மேட் டிசைன், அதனால உங்களுக்கு சேமா வராதுங்க. இது கையிலேயே முடிச்சு போட்டு பிரிண்ட் பண்றது. இது உங்களுக்கு கலரிங் எல்லாமே வந்து ஹேண்ட்மேடுன்றதுனால உங்களுக்கு கலர்லாம் வந்து ஃபேட் ஆகாது. இது பாருங்க, இதுக்கு வந்து இந்த மேட்சிங் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு 1 மீட்டர் வருது. ரெகுலராகவே நிறைய saree collections, cotton saree வந்து மெயினாக நிறைய பேர் வாங்குறாங்க. எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு Black with grey colour. உங்களுக்கு இந்த கிரே கலர்ல பிளவுஸ் வருது. இங்க பாருங்க, நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்களாம் நிறைய வந்து Black கேட்குறீங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. ஒரு saree வாங்கினா ஒரு saree free. நான் ஃப்ரீ சாரியுமே காமிக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் அதுலேயுமே செலக்ட் பண்ணி எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த ரெட் வித் எல்லோ, இதுக்கு இந்த எல்லோ கலர் ப்ளவுஸ் வருதுங்க. Saree பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கு. Miss light with dark pink colour. உங்களுக்கு saree பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடனே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க, லேட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த saree வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. காட்டன் சாரிக்கு என்ன saree ஃப்ரீன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட் காட்டன் சாரீங்க. இப்போ இது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிருக்கு. இந்த saree நம்ம Sai Texல ஃப்ரீயாகவே கொடுக்குறோங்க. ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு சாஃப்ட் காட்டன் saree, உங்களுக்கு வித் பிளவுஸோட வருது. சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 6.5 மீட்டர் வருங்க. உங்களுக்கு பிளவுஸ் வந்து 1 மீட்டருக்கு வருது. இதுதான் பிளவுஸு பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். ஃப்ளவர் டிசைன்ல இருக்கு, ரொம்பவே அழகா இருக்கும் saree. உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது. பல்லு பாருங்க, ரொம்ப கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வந்து ப்ளூ கலர்ல வந்து இந்த சாஃப்ட் காட்டன்லயே பாத்தீங்கன்னா இதுல வந்து இன்னொரு டிசைனுங்க. இது வந்து பாந்தினி டிசைன்ல இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பார்டர் வரும். இங்க பாருங்க, இந்த saree நம்ம சீரியல்ஸ்லலாம் நிறைய பேர் வியர் பண்ற சாரீங்க. இது சீரியல் saree. உங்களுக்கு இதுல பாத்தீங்கன்னா இது வந்து பிளவுஸு கிரீன் கலர்ல. உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா கிரீன் கலர்ல வந்திருக்கு.
இது வந்து இன்னொரு டிசைன். நான் முன்னாடி காமிச்சது வந்து அந்த கொடி டிசைன் இருக்கு. இது வந்து பாந்தினி டிசைனுங்க. இந்த ரெண்டு டிசைன்லையுமே வந்து உங்களுக்கு வருது saree. இதில் கலர்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தோம் இல்லைங்களா, இந்த கொடி டிசைன்லேயே வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. எந்த கலர் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, நான் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர், இது ஒரு கிரீன். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் வந்து உங்களுக்கு இது மாதிரியான ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிட்டே இருக்கும். நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம சேனல்ல வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நீங்கள் போய் பாருங்க. அதில் இருக்கிற வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் போய் பார்த்துட்டு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த saree வேணுமோ செலக்ட் பண்ணி உங்களுக்கு சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 499 மட்டும் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாஃப்ட் காட்டன் சாரியும் உங்களுக்கு அந்த பியூர் காட்டன் காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த saree ரெண்டு சாரியில் ஒரு ஒரு saree வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 499 ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. சூப்பரான ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு திரும்பவும் கிடைக்காதுங்க. லிமிட்டெட் ஆஃபர்ஸ் தான் இருக்குது. உடனே நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பர்பிள் கலரில் பீச் கலர் இருக்குது. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிக் பார்டர் இருக்குங்க. நல்ல சாஃப்டான சாஃப்ட் காட்டனுங்க. இதுவுமே ஒரு காட்டன் saree தான். கலர்ஸ்லாம் பாருங்க, ஒன்று ஒன்றுமே சூப்பராக இருக்கும். எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இது பாருங்க, ஒரு எலிஃபண்ட் கலர். நம்ம சேனல்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சி இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் இது மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் திரும்பவும் என்னால் கொண்டு வர முடியும். இங்க பாருங்க, இது ஒரு பிங்க் கலர். வீடியோல சூப்பரான ஒரு காட்டன் saree தாங்க பார்த்தோம். அதுவுமே ஒரு சரவடியான ஒரு ஆஃபர்ல பார்த்துருக்கோம். காட்டன் saree plus வந்து உங்களுக்கு ஒரு சாஃப்ட் காட்டன் saree ஃப்ரீங்க. ஒரு காட்டன் saree வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாஃப்ட் காட்டன் saree free. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்ற ஒரு ஆஃபர்ல இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கோம். எந்தெந்த saree வேணுன்றதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வீடியோலாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.